ஹே
ஏ வாங்க சேனலுக்குள்ள.
சேனலுக்குள்ளையா? என்ன வச்சிருக்க சேனலுக்குள்ள?
இன்னைக்கு நம்ம எங்க போறோம்?
எங்க போறோம் கரெக்டா சொல்லு பாப்போம். கமான்.
மீன் வாங்க மீன் கடைக்கு போறோம்.
மீன் கடைக்கு போறோம். ஆனா எங்க போறோம்?
Water mark.
Water mark,
ஏ வாட்டர் பார்க்கா? இல்ல பார்க் அன்னைக்கு வேற என்னது?
water park,
Water fraud market
என்னால முடியலடா.
water fraud மார்க்கெட்டா?
அங்கதானே?
ஐயோ, வாட்டர் ஃப்ரண்ட் மார்க்கெட் சொல்லுவா.
வாட்டர் ஃப்ரண்ட் மார்க்கெட் போலாம்.
போறோம்.
மீன் கடைக்கு இந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு போவாங்களா என்ன? நம்ம ஊர் மீன் கடை மாதிரி இல்லை.
ஆல்ரெடி நீ பைத்தியமா ஃபார்ம் ஆயிட்ட. நீ இனிமே என்ன போட்டா என்ன போடலனா இது பட்டர்ஃப்ளையா?
நிலாவி வா.
ஏய், நல்லா இந்த வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு பேய் பறக்கும்ல, அது மாதிரியே இருக்குடி.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
என்ன வாங்க போறோம் நம்ம?
நம்ம அங்க போய் டிசைட் பண்ணுவோம். சரி, வாட்டர் ஃப்ரண்ட் மார்க்கெட் போற, அங்க போய் என்ன வாங்க போற?
ஆ, அங்க சில பல பதார்த்தங்களாம் இருக்கு. நம்ம அது தமிழ்ல சொல்லுவாங்க, புரியும்.
பதார்த்தம்னா? ஓ சரி, பதார்த்தங்.
பதார்த்தம் இருக்கு.
சரி ஓகே,
பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம முடிவு பண்ணணும்.
பார்த்ததுக்கு அப்புறம் தான் முடிவு பண்ண போற.
ஆமா, wait and watch. Welcome to D D atrocities.
எல்லாம் எடுத்துக்கிட்டீல?
ஆ, எல்லாம் எடுத்துட்டேன்.
காசு எடுத்தியா?
கார்டு தானே நமக்கு.
கார்டெல்லாம் இல்லை, அங்கே ஹார்ட் கேஷ் வேணும்.
ஹாட் கேஷ்னா அதுக்குன்னு சூடா நம்ம எடுத்து தர முடியும்.
ஐயோ, இந்த மாதிரிலாம் பேசுகிறாளே.
ஆக்சுவலாக என் லைஃப்ல கேட்ட ஒன் ஆஃப் the bad ஜோக்ஸ்ல இது ஒன்று சார்.
தண்ணியை வெளியே வச்சேன், இது ஒண்ணுதான் இருக்கு. ஒரு வவுச்சர் வரணும், அதுக்கே என்கிட்ட காசு இல்லாம உங்ககிட்ட பிச்சை எடுத்துட்டு இருக்கேன்.
ஐயோ,
அங்க எல்லாருமே அப்பு.
நீதான் ஏதாவது பாவம் பார்த்து ஏதாவது.
சரி வா, போகிற வழியில ஏடிஎம்ல எடுத்துக்கலாம்.
அம்மா தாயே,
பிச்சை பிச்சை எடுக்காதே, வா போ வா.
இங்க கொடுத்தாதானே இங்க இருக்கும்.
ஆமா
அங்கேயே வரலாதப்போ நான் என்ன பண்ணுவேன்?
உண்மைதான் உண்மைதான். போவாமா? இங்க இருந்து வண்டி எடுக்கவே கஷ்டமா இருக்குடி.
A few moments later.
அண்ணன் எப்போ போவான், தின்னு எப்போ காலியாவனே ஒருத்தர் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க.
நமக்குன்னு இருந்த ஒரே ஒரு பார்க்கிங்கையும் விட்டுட்டோமே பாப்பா.
இப்போ நம்ம மா water mark water front mark போகிறோம்.
முடியலடா.
எப்பதான் உருப்படியா சொல்லுவாளோ? வாட்டர் ஃப்ரண்ட் மார்க்கெட் இல்லடி, water front market,
Water front market,
water front market சொல்லு.
water front market.
Ah, very good.
என்ன லைட் ஏரியில கரெக்டான ரூட்டுக்கு தான் வந்திருக்கியா?
ஏ அதாண்டி எனக்கும் தெரியல. இவங்க புதுசா நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணதுனால எனக்கு தெரியாம போயிருச்சுடி.
உன்னை நம்பி நான் வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ?
சும்மா காண்டா பேச அதை கரெக்டா கூட்டு போவான் இந்த தினேஷ்.
நல்ல ரைமிங்.
என்ன அங்க பாரு, நானா போய் சொல்றேன், மேப்ல பாரு ரீச்சுடுன்னு காட்டுது. இங்க பாரு, நான் பொய் சொல்லுவேனா? கொஞ்ச நேரத்துல என்ன தப்பா பேசிட்டீல நீ.
ம் வந்துட்டோமா?
வந்தாச்சு, இதோ உங்களுக்காக. பைத்தியக்காரங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க வீடியோவெல்லாம் பார்த்துட்டு இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல.
எங்க தெரிகிறது வாட்டர்
அது அது பேர் என்னாலே தெரியல. வாட்டர் மான்மார்.
அதான் அங்கே தெரிகிறது வாட்டர் ஃப்ரண்ட் மார்க்கெட். வந்துட்டோம். டோரா ஜெயிச்சிட்டா. மார்க்கெட்ல போய் பார்ப்போம்.
ஏடி
நாம வந்துட்டோம் வந்துட்டோம்
நம்ம ஜெயிச்சிட்டோம் சொல்லு. மேப் மேப்
டோரா புஜ்ஜி பாக்குற வயசாடா உனக்கு? ஏன்டா இப்படி அழிச்சாட்டியம் பண்ற?
ஜெயிச்சிட்டோம். ஹே,
நம்ம டிராஃபிக்ல மாட்ட போனோம், அப்புறம் கரெக்டா திரும்பி வந்தோம். ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்.
என்னை விட இவன் தான் எல்லாம் மூழ்கி இருக்கான். கிளைம்பிங்கோட எல்லாம் பண்றான்.
ஒரு டோரா கூட வாழ்ந்து வாழ்ந்து டோராவோட புஜ்ஜியாவே மாறிட்டேன் நான்.
சரி, உள்ள போய் நம்ம மீட் பண்ணலாம். அது வரை காத்திருங்கள். என்ன நினைச்சிட்டு இருக்க? வந்ததே லேட்டு, இங்கேயே சுத்திட்டு இருக்கிற.
நான் என்னடி பண்றேன், போற இடமெல்லாம் இப்படியே இருக்கு பார்க்கிங்கே. இதுக்கு தான் நான் வெளியவே வர்றதில்ல, தெரிஞ்சுச்சா?
இதுக்குதான் நான் இவனை எதுக்குமே நான் ப்ரெஷர் கொடுக்கல, வெளியே இங்க போலாம் அப்படின்னு. இவனாவே தான் ஆசையை காட்டினான். வாட்டர் வாட்டர் ஃப்ரண்ட் மார்க்கெட் நீ பார்க்கவே இல்லைல்ல, பாரு நான் கூட்டிட்டு போறேன், இங்க நிறைய இருக்கும், டி ஃப்ரெஷ்ஷா இருக்கும் மீன் சிக் எதுனாலும் பா வாங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டது குத்தம் தான். அதுக்குன்னு இப்படியா? நீங்களே பாருங்க கைஸ், ஒரு பார்க்கு
பாருங்க காய்ஸ், போகும் இடமெல்லாம் சிறப்பு மாதிரி போகும் இடம்.
இதுக்குதான் பக்கத்துலயே சூப்பர் மார்க்கெட் மொய்தீன்லாம் இருந்துச்சு, நெஸ்டோ இருந்துச்சு, வாங்கியிருக்கலாம்.
ஆ ஆ வாங்க வேண்டியதானே, எதுக்கு வந்த?
உன் கூட டைம் ட்ராவலாக உங்ககிட்ட என்ஜாய் பண்ணணும்னு நினச்சேன்.
ஆட்டின சுத்தமான உருட்டு.
அடி இதெல்லாம் கட் பண்ணிடுவேன். சும்மா கண்ட கர்மத்தை பேசிட்டு இருக்கிறாரு.
Pure love, it's the pure love, you know. No
நடிக்காதடா.
ஏ ஒரு வாட்டி தான் இங்கிலீஷ்ல நல்லா ஃப்ளூயண்டா வரும், அக்செப்ட் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் கேட்டேன்னா இங்க மாத்தி மறந்துடும் எனக்கு.
நானே மாறி மறந்து வந்திருக்கேன். அதானே நான் ஆப்பன்.
யாருமே எடுக்க மாட்டாங்க. அப்படி என்ன உள்ள எல்லாரும் வாங்கிட்டு இருக்கீங்க?
ஏ நீ பார்க்கிங் போடுறதுக்காக அடுத்தவங்களை ஏண்டி திட்டுறா? உள்ள இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது உள்ள யாராவது இருந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இவன் தான் அடி பிரிச்சோடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சும்மா சொல்லிருப்பேன். இங்க யாராவது ஐஸ் பண்ணி நைஸ் பண்ணி வாங்கிக்க. Hi, I can see anywhere.
ஏ லூசு வச்சுட்டு போடி.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவாம்.
இவங்க பேரும்
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து கன்னங்கள் வேவுதடி. ஒரு வழியா பார்க்கிங் வந்துச்சுல்ல,
ஒரு வழியா
ஜெயிச்சிட்டோம். மாறா
இப்ப வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
பார்க்கிங் குள்ள போலாம்.
ஐயோ இங்க பாருடி, ஏய் எல்லாம் உயிரோட இருக்கு.
ஆமாண்டா, இது என்னது? ஆஸ்ட்ரிச். இது என் பேர் என்ன?
ஏ Lobster lobster lobster.
நண்டுடா.
வண்டு இல்லடி, அது நண்டு.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
உயிரோட இருக்க நண்டுங்க.
இவ்வளவு நண்டுகள் இருக்கிறது.
பாத்து வா, கடிச்சிட போகுது.
இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா?
நான் அது நல்லா இருக்கும்.
எல்லாமே உயிரோ உயிரோட கிடைக்கும். சரி, ஈ வாவ், டிராகன் நண்டு.
பாடா பெருசு.
சி ஆமா, டிராகன் நண்டு.
ஏய் வானாடா,
வாவ்,
எகிரிட்டு வந்துச்சுன்னா என்னடா பண்றது?
அப்படியே உன் மேல போட்டு ஓடிடுவேன். நம்ம என்ன வாங்க போறோம்? இங்க இவ்வளவு ஐட்டம் இருக்கு,
இதுதான். ஆனா இது கிடையாது, செத்து வச்சிருப்பாங்க ஏற்கனவே, செத்து இருக்கும்.
சாவடிச்சு வச்சிருப்பாங்க, அதை எடுப்பாங்க. நண்டு வாங்க போறியா? நீ மீன் வாங்குறேன்னா
இத வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, ஃப்ரெஷ்ஷா வாங்குவோம். எவ்வளவு ரேட்டு பார்த்துட்டு.
ஃப்ரோசன்ல வச்சு சமைக்கிறது நல்லா இல்லையா இருக்கும். சமைக்கிறவங்க சமைச்சா எல்லாம் நல்லாதான் வரும்.
எல்லாரும் சமைக்கிறது இது சமைக்க மாட்டான் இந்த செஃப் திவ்யா. நானா கிரியேட் பண்ணி நண்டு பிரியாணி பண்ண போறேன்.
நண்டு பிரியாணியா? ஏய், அதெல்லாம் நம்ம லிஸ்ட்லயே இல்ல பாப்பா.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
உன் லிஸ்ட்ல இருக்கா?
என் லேப்ல அது கொண்டு வந்திருக்கேன்.
உன் லேப்னா நான் தானே டெஸ்ட் பண்ணுவேன், அதை என்னைய வச்சு தானே டெஸ்ட் பண்ணுவா.
சோலி முடிச்சு.
பா எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன வாங்கலாம் முடிவு பண்ணலாம். வாங்க.
ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்குவோம். ஓகே, போலாமா?
போதும் தானே?
போதும்.
அஞ்சு பீஸ்னா இது ஒரு ஒன்னு ரெண்டு மூணு நண்டா?
ஏகேஜி ஏகேஜி தான்.
அஞ்சு நண்டு வருமா?
ம்,
இவ்வளோ மீன் இருக்கு. ஆனா நீ எனக்கு என்ன வாங்கி தந்த?
நண்டு
நண்டோ
சீலா, பரக்குடா சீலா.
வரும்.
அது மலையாளத்துல சீலா, தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ரெண்டு பேருக்கு எவ்வளவு வாங்குவ? அது கடல் மாதிரி இருக்குது பாத்து இல்ல கடைய. பட் ஆனா சீப்பா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. யார் வேணாலும் இங்க வந்து வாங்குங்க.
அவங்க தெரியாதானே?
அவங்க அதான் அவங்க ஒரு நூறு தடவை வந்திருப்பாங்க, இருந்தாலும் சொல்றேன். வாட்டர் ஃப்ரண்ட்
இப்ப நம்ம கிளீன் பண்ணோம். எனக்கு வெட்ட தெரியாது.
எனக்கு வெட்ட தெரியாது. கிளீன் பண்றதுக்கு தனியா ஒரு செக்ஷன் இருக்கு, அவங்களே வெட்டி நீட்டா கிளீன் பண்ணி தருவாங்க. வாங்க போவோம். வாங்கின ரெண்டு மீனுக்கு
இங்கதான் கட் பண்ணுமா?
இவ்வளவு பெரிய ட்ராலி வேற.
ட்ராலியே எம்டியா தான் இருக்கு.
நானும் வருவா?
வேணாரு,
என்ன வேணான்னு விட்டுட்டு வந்துட்டான்.
ஒரு வழியா சோழர்கள் வந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம்.
Fruits and vegetables.
ஹே,
தேனா இது? நெய். ஓ தேன்
தேனு தாண்டி அது. காடை முட்டை வேணுமா? காடை முட்டை.
சாப்பிடுவீங்களாம்மா?
ஆ,
வாங்குங்க.
காடை முட்டை கேட்டு பாப்பா எவ்வளோன்னு. இரு.
அடப்பாவி, உண்மையிலேயே சாப்பிடுவானோ?
இது இது முட்டை எந்துட்டியா?
பெரிய நாட்டுக்கோழி முட்டையா?
ஓகே, ஆஸ்ட்ரிச் நெருப்பு கோழி. இது தாண்டி நம்ம நெருப்பு கோழி முட்டை.
இந்த ஆஸ்ட்ரிச் தெரியுமா? நெருப்புக்கோழி இப்படி இருக்குமே நெருப்புக்கோழி, அதோட முட்டை பார்த்துறியா? இவ்வளோ பெருசா, வாவ், இவ்வளோ பெரிய முட்டை அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா, இவ்வளோ பெருசா இருக்கும்.
ஆனால் முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் என்ன என்னன்னு.
ஓ, ஆஸ்ட்ரிச் தெரியுமா?
ஆமா, அதேதான்.
ஆஸ்ட்ரிச். ஓகே. இல்லை எனக்கு புரியல, எதுக்காக இது வாங்குறீங்க இது வாங்குறீங்க சொல்லுங்க பாப்போம்.
இது இது அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
ஆ
இது அஞ்சு ரூபா ஒன்று ஒரு ரூபா நாங்க. சரி, அந்த அஞ்சு ரூபா தீத்துருவோன்னு.
இல்லை என்கிட்ட காசு நிற்க கூடாது அப்படிதானே?
இது பெரிய டாஸ்கே உடையாம வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான்
Your property. Okay,
my property. துபாயில பார்க்கிங் போறதை விட போட்ட பார்க்கிங்கை தேடி கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம்.
ம்
ஒத்துக்கிறியா?
ஒத்துக்கிறேன்.
இதனாலதான் நான் உன்னை இது வரைக்கும் துபாய் மால் கூட்டு போல, நானும் போகல.
இது
ஏன்னா அங்க பார்க்கிங் எங்க போட்டோன்னு தெரியாது, எங்க இருக்குன்னு தெரியாது.
மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை உனக்கு?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
கெட்ட வச்சுட்டுல.
ஏ ஆர் டுவெண்ட்டி டூ தானே போட்டோம், டுவெண்ட்டி சிக்ஸா?
ஆர் டுவெண்ட்டி சிக்ஸு. ஆமா
ஏபிசிடியில் ஏன் இவ்வளோ எழுத்து வச்சாங்க தெரியல, இவ்வளோ பெரிய பார்க்கிங்காக இருக்குது. தேடி கண்டுபிடிப்போம்.
A few moments later.
ஒரு வழியா வண்டியை கண்டுபிடிச்சாச்சு.
இப்போதாண்டா எனக்கு நிம்மதி.
ஒரு வழியா வண்டியை கண்டுபிடிச்சாச்சு.
ஆமா, கண்டுபிடிச்சாச்சு.
ஹே, இப்ப வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு போறோம். என்ன
దస్ పాసు పరదేశి నేను వచ్చేస్తాను.
பாசு பரதேசி நானோ வாரி நுஞ்சே வస్తేస్తాను கரிங்க. ஏ ஏ ஏ இதை ஸ்கூல்ல தான் நாங்கள் ஆடுவோம்டா.
இந்த பாட்டுக்கு நீங்க ஆடுனீங்களா?
ஆமா, இதான் எங்கள் ஸ்கூல்ல நாங்கள் பிளாக் ஷர்ட் போட்டு மேம் அந்த ஆட சொன்னாங்க, திவ்யா நீங்க ஆடுங்க அப்படின்ட்டு.
ஏய், வேற ஒண்ணும் இல்ல, பரதேசி பரதேசின்னு வருதல்லோ, அதனாலதான் உன்னை வந்து கம்பல் பண்ணி ஆட வச்சிருக்காங்க. புரிஞ்சுக்கோடி.
அதான் பரதேசி பரதேசி கல்யாணம் பண்ணிருக்கு.
Emotional damage.
இதுல எப்படி வேணாமா நம்ம ஊர் பரதேசி என்று
சொல்லு சொல்றேன்.
A few hours later.
பாப்பா, இன்னும் வேலை முடியலையா?
எல்லாம் முடிச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் வைக்க போறோம் நம்ம.
எல்லாம் கழுவிட்ட.
ஆமா, எல்லாம் கழுவி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. நாளைக்கு ஏர்லி மார்னிங் தான் காலையில ஏஞ்சி வீடியோஸ் ரெஃபர்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம நண்டு பிரியாணியை பண்ணுவோம்.
நண்டு பிரியாணி வேணாம் முடியே.
வேணாம்டா, ஏய் வேணாம்.
வேணாம்டா.
வீடியோஸ் பார்த்து வச்சிருக்கேன்டா, பாப்போம் நம்ம, நீயும் நானும் சேர்ந்து பார்ப்போம். நான்
நான் ஏன்டி?
அப்புறமா பார்க்கலாம்டா.
மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு.
அது வரையும் உங்களில் நான் DD atrocities. நண்டு பிரியாணியில சந்திக்கலாம்.